மதுரை கோரிப்பாளையம் மற்றும் மேலமடையில் நடைபெறும் உயர்மட்ட மேம்பால பணிகளை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வேலு ஆய்வு செய்தார். வணிக வரி அமைச்சர் மூர்த்தி உடனிருந்தார்.
கட்டப்படும் மேம்பாலங்கள்
2,25,000 கனஅடி தண்ணி எப்போனாலும் வரும் என்ற அடிப்படையில் எல்லா பாலத்தையும் கணக்கு பார்க்கிறோம்.
அதிக அளவில் நீர் வருவதால் சேதமடைகிறது.
ஏன் அப்படி விட்டோம்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா 4 பங்கு கூடுதலாகும். திட்ட மதிப்பீடுடைய செலவு என்பது 4 பங்கு கூடுதலாகும். தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் அந்த அளவுக்கு இடம். அதனால் பாலம் அடித்து கொண்டு போகுதுன்றதாலே தரம் இல்லை என்ற அர்த்தம் இல்லை. அது சில நேரங்களே இப்படி சில சீற்றங்கள். இப்போ நாம் என்னைக்காவது வந்து
ஆற்றுக்குள் அடித்துச் செல்லப்பட்ட பாலம் தரமில்லாமல் கட்டப்படவில்லை.
இது வந்து ஆற்றுல இவ்வளோ தண்ணி போகுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்க்கணுமா? முடியாது இல்லையா? அந்த மாதிரி சில நேரங்களில் இது போன்ற சீற்றங்கள் ஏற்படும் போது நடக்கிறது ஒரு சகஜம்தான். தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, இந்தியாவில், உலகத்தில் எல்லா இடத்துலையும் வந்து சுனாமி புயல் வரும்னு யாராவது எதிர்பார்த்தோமா? இது வரைக்கும் வாழ்க்கையில் யாருமே எதிர்பார்க்கல. சுனாமியால் எவ்வளோ நடந்தது. அதனால் எப்பயுமே சுனாமி அடிக்கும்னு நம்ம டிசைன் பண்ண முடியாது.
எதிர்பாராத விதமாக ஆற்றுக்குள் இது போன்ற
அதனால் உறுதித்தன்மையை பொறுத்தளவுக்கு சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பாலங்கள் நீரில் அடித்துச் செல்லப்படும்.
உறுதித்தன்மை சிறப்பாக இருக்குது. இந்த பாலம், 2 பாலங்களும் உறுதித்தன்மையோடு தான் இருக்க முடியும். அதாவது வந்து அவர் வந்து அழுத்தம் கொடுத்து அதனால தான் இல்லை, அவரே ஒரு நல்ல ஒரு அறிவாளி, அரசியல் நல்ல தொலைநோக்கு பார்வை உள்ளவர், அரசியலை பற்றி நன்கு புரிந்து கொண்டவர்.
இருக்கக்கூடாது என நான் அழுத்தம் கொடுக்கவில்லை.
அவருக்கு இன்னொருத்தர் அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் சுயமாக எந்த முடிவு எடுப்பதற்கு அந்த அரசியல் கட்சி அவருக்கு உண்டு. அவர் தான் அந்த நிறுவன தலைவர். எந்த முடிவு எடுக்கலாம் முடியாது. அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஏவாவேலு வந்து அழுத்தம் கொடுக்குறாருன்னு சொன்னால் நான் வந்து அவர்கிட்ட பழகிறதுக்கு நான் 2001 நான் பழகி கொண்டிருக்கிறேன். அதுக்கான ஆதரவு நான் போய் பர்மிஷனாக கேட்க முடியும். நான் அப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்றத்துக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது. அப்படி ஒரு சம்பவம் நடைபெறவில்லை. பொதுவாக மழை பெஞ்சுன்னு சொன்னாவே இந்த தாருக்கும் மழை தண்ணிக்கும் ஆகாது. நாம் தாறு ஈரமாக இருக்கிற பொழுது அது மேலே நம்முடைய போக்குவரத்து போகிற பொழுது தானாக பேசிட்டு அதனால தான் அது எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு பேர் என்னென்னா கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் மெயின்டெனன்ஸுன்னு பேர். சிஎன்எம்னு இந்த விலகு பேர் துறைக்கு. கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணணும், மெயின்டெனன்ஸும் பண்ணணும். ஆக மெயின்டெனன்ஸ்ன்றது கட்டாயம் உண்டு. ஏறத்தாழ 66,000 கிலோமீட்டர் சாலை தமிழ்நாட்டிலே நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சாலை. ஆனால் அந்த சாலைகளை மெயின்டைன் பண்ணணும். அந்த மெயின்டைன் தான் வருது. இதெல்லாம் மழை காலங்களில் இது போன்று சாலைகளில் வந்து பேருத்துறது, பள்ளம் விழுகிறது என்பது ஏற்கனவே தொடர்ந்து இருக்குது. அதை நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி தான் இருக்கிறோம். அதனால் நேரடியாக உங்களை போன்ற நண்பர்கள் தகவல் எங்களுக்கு நேரடியாக வரணும், மக்களுடைய தகவல் வரணுன்றதுக்காக தான் நம்ம சாலை என்கிற ஒரு ஆப்பை வந்து நாங்கள் வந்து அரசின் சார்பாக அறிவிக்கப்பட்டு அது இன்னை வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறோம். அது யாராக இருந்தாலும் இந்த நம்ம சாலையில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த படத்தை எடுத்து இந்த தெருவில் நெடுஞ்சாலைத்துறை சம்மந்தப்பட்ட சாலை இப்படி பள்ளமாக இருக்கிறது, இல்லை பேர்ந்து போயிருக்கிறது, வண்டி போகாத முறையில் இருக்கிறது எங்களுக்கு போடும் பொழுது அதை நாங்கள் 48 மணி நேரத்தில் சரி பண்ணி யார் எங்களுக்கு புகார் தெரிவித்தாங்களோ அவங்களுக்கு நாங்கள் சரி பண்ணுறோம். அது ஆரம்பித்த பாடு இந்த நீங்கள் சொல்கிற புகார் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது.
மதுரையில் அமைச்சர் எ.வ. வேலு.
இன்னும் ரெண்டு ஒன்று எங்கேயாவது இருக்குமேனால் என்னுடைய தகவலுக்கு நீங்கள் நம்ம சாலையில் போட்டிங்கன்னு சொன்னாக்கா கட்டாயம் நாங்கள் செய்வோம்.